Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். தமிழ்நாடு அரசு ரூ அப்படின்ற வார்த்தையை வெளியிட்டதுலேருந்தே பார்த்தீங்க அப்படின்னா modi கோடி மீடியாக்களை தமிழ்நாட்டுக்கு எதிராக ஏவி விட்டு எப்படியாவது தமிழ்நாட்டை ஒரு பிரிவினைவாத மாநிலம், ஒரு அர்பன் நக்சல் மாநிலம் அப்படின்ற ஒரு முத்திரையை குத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிவிட்டா அந்த கோடி மீடியாவுடைய பேனலுக்குள்ளேயே இறங்கி சம்பவம் பண்ணிட்டாங்க நம்மளுடைய தமிழ்நாட்டு பத்திரிகையாளர்களும் தமிழ்நாட்டை பிரதிநிதித்துவப்படுத்தினவர்களும். இப்படி கோடி மீடியாவை ஒரு பக்கம் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் பங்கம் பண்ணிக்கிட்டு இருக்கிற, இன்னொரு பக்கம் அதே கோடி மீடியாவிலேயே தமிழ்நாட்டு பாஜக தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை தன்னுடைய தலையை தொங்க போட்டிருக்கிறாரு. என்ன நடந்துச்சு, என்ன கேள்வி கேட்டாங்க, என்ன பதில் கொடுக்கப்பட்டுச்சு அப்படின்றத தமிழ்ல இந்த வீடியோவில் விரிவா பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கோடி மீடியாவை தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் எப்படி பங்கம் பண்ணாங்க அப்படின்றத பார்ப்பதற்கு முன்னாடி கோடி மீடியாவில் போய் அண்ணாமலை தன்னுடைய தலையை தொங்க போட்டாருன்னு சொன்னல, அதை முத பார்த்துடலாம். அதாவது இந்தியா டுடே அப்படின்ற ஒரு ஊடகம், இந்த ஊடகம் தான் தமிழக பாஜக தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலையை பேட்டி எடுக்கிறாங்க. 9 நிமிடம் நடக்கக்கூடிய இந்த பேட்டியில நெறியாளர் என்ன கேட்கிறாங்கன்னா, தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய அந்த சம்பவத்தெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க, லாங்குவேஜ் வார் கிரியேட் ஆயிருச்சா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இந்த அண்ணாமலை என்ன தெரியுமா சொல்றாரு, தன்னுடைய கட்சி சேனலை வச்சு 2 நிமிஷ வீடியோவை, அதாவது ருபி சிம்பிளுக்கு பதிலாக ரூ சிம்பிள் போட்ட அந்த லோகோவை திட்டமிட்டு இவங்க வெளியிடுறாங்க. 1971ல திமுகவுடைய எம்எல்ஏ மகனான திரு உதயகுமார் அவர்கள் டிசைன் பண்ண அந்த லோகோவை தான் பாரதியா மக்கள் நம்ம அனைவருமே ஏற்றுக்கொண்டோம் அப்படின்றாரு.
In All India contest, design contest conducted by Government of India, this symbol was accepted. All of us Bharatiyas have accepted it. Bharatiyas have accepted it.
என்ன அண்ணாமலை பாரதியாவா? அது யாரு? நீங்க நாட்டை குறிப்பிடும் போது இந்தியான்னு சொல்லாம பாரத்னு குறிப்பிடுறீங்க. அதே போல மக்களை குறிப்பிடும் போதும் இந்தியர்கள் சொல்லாம அதனை பாரதியான்றீங்க. இந்த பாரதியான்ற வேர்டை பயன்படுத்துனது மூலமாக நீங்க இந்தி சமஸ்கிருத அடிமைன்றத நீங்களே வெளிச்சம் போட்டு காட்டிட்டீங்க. சரி, அடுத்து என்ன சொல்றாரு, அதாவது இந்த ரூ அப்படின்றது ஒரு சிம்பிள் கிடையாதுங்க. ரூவை நம்ம தனியா போட முடியுமா? அதுக்கு பின்னாடி 2000 ரூபாய், 1000 ரூபாய், 5000 இப்படிதான் போட முடியும் அப்படின்றாரு இந்த அண்ணாமலை. ஏன் அண்ணாமலை ரூவுக்கு மட்டும்தான் அப்படி போட முடியுமா? நீங்க சொல்லக்கூடிய அந்த ருப்பி சிம்பிள் அதை மட்டும் தனியா போட முடியுமா? அதற்கு பின்னாடி ஏதாவது அமௌண்ட் போட்டாதான் அந்த லோகோவுக்கே ஒரு மதிப்பு இருக்கு. இந்த லட்சணத்துல ரூவை தனியா போட முடியுமா, அது சிம்பிளா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களே, உண்மையிலேயே நீங்க ஐபிஎஸ் தான் படிச்சீங்களா? எப்படி ஒரு முட்டாள்தனமான கருத்தை வச்சுட்டு இவர் என்ன சொல்றாரு, திருப்பி அடிக்க போதுங்க, திருப்பி இந்த திமுகவுடைய முகத்திலேயே இந்த பூம்பரா மாதிரி திருப்பி அடிக்க போகுது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உடனே நெறியாளர் கேட்கிறாரு, இது லாங்குவேஜ் வாரோ இல்ல அந்த ருப்பி சிம்பிளுக்கு எதிரான ஒரு விஷயமோ அல்ல, தமிழ் மொழிக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்றக்காக, அதாவது bjp கொடுக்காத முக்கியத்துவத்தை நாங்க கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர் சொல்றாங்களே, இதற்கு நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆங்கர் கேட்கிறாங்க. உடனே அண்ணாமலை என்ன சொல்றாரு, மேடம் 12 மணிக்கு மேலதான் மேடம் ஒரு வீடியோ வெளியிட்டாங்க, 2 நிமிஷம் வீடியோ வெளியிடுறாங்க மேடம். TNDIPR அப்படின்றது தமிழ்நாடு அரசுடைய ஒரு சேனல். ஆம், அவங்க என்ன பண்றாங்க, எல்லா சேனல்களுக்கும் ஒரு பிரஸ் ஒன்று அனுப்புறாங்க. அதாவது 2024ல நாங்க ஒரு லோகோவை போட்டிருந்தோம், 2025ல அதை ரூன்னு சொல்லிட்டு நாங்க லோகோவை மாத்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரஸ் நோட் அனுப்பியிருக்கிறாங்களே, இது லாங்குவேஜ் வார் இல்லையா இப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் தன்னுடைய காமெடியை ஆரம்பிக்கிறாரு. என்ன அப்படின்னா, இப்படி திமுக பண்ண உடனேயே தேசிய மீடியாக்கள் நீங்க எல்லாருமே மேடம் பெரிய அளவுல கொண்டு போயிட்டீங்க. உடனே 30 நிமிஷத்திலேயே திமுக பின்வாங்கிருச்சு. திமுக இந்த விஷயத்துல பின்வாங்கினதை நினைச்சு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா மொழி போர் எப்பெல்லாம் நடக்குதோ அப்பெல்லாம் திமுக தோத்து போயிருவாங்க. 15-20 நாளுக்கு முன்னாடிலாம் அரசியல் கிழமை வேற மாதிரி இருந்துச்சு. ஒவ்வொரு நாளும் திமுக நெருப்பை மூட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா தமிழ்நாட்டு மக்கள் அதை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. நாங்க கையெழுத்து இயக்கம் நடத்திக்கிட்டு இருக்கோம் மேடம், 7 நாள்ல 14 லட்சம் பேர் கையெழுத்து போட்டாங்க. எங்க திட்டம் 1 கோடி கையெழுத்து வாங்கணுன்றதா. அது மே மாசம் எண்டு வரைக்கும்லாம் நாங்க காக்க போறது இல்ல, எல்லா தமிழ்நாட்டு மக்களுடைய சகோதர சகோதரிகள்கிட்ட போய் நாங்க கையெழுத்து வாங்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாரு இந்த அண்ணாமலை. ஏன் அண்ணாமலை, திமுக எப்ப பின்வாங்குச்சு? ரூபா பட்ஜெட் போட்டு ஒரு நாள் ஆயிருச்சு, இருந்தாலும் இன்னும் தேசிய மீடியாக்கள் கதறிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. தேசிய மீடியாக்கள் கதறினாலும் அந்த தேசிய மீடியாவுடைய கமெண்ட்ஸ்லேயே போய் தமிழர்கள் சம்பவம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதுதான் உண்மையான நிலவரம். இது மட்டுமா, நாடாளுமன்றத்திலேயே உங்களுடைய ஒன்றிய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதானையே பேசின உடனே மறு நொடியே மன்னிப்பு கேட்க வச்சாங்களா இல்லையா? ஒரு முறை இல்ல 100 முறை மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் வந்து சொன்னாரா இல்லையா? அப்ப இந்த விஷயத்துல, மொழிப்போர் விஷயத்துல வழக்கம் போல இந்தி பக்கம் யார் நிற்கிறாங்களோ அவங்க தான் மண்டி போட்டிருக்கிறாங்க, தமிழ் பக்கம் யார் இருக்கிறாங்களோ அவங்க தான் வெற்றி பெற்றிருக்கிறாங்க அண்ணாமலை. இதுக்கப்புறம் தாங்க தமிழ்நாட்டு மக்களை கொச்சைப்படுத்தக்கூடிய வேலையில இந்த அண்ணாமலை ஈடுபடுறாரு. அதாவது ஆங்கர் என்ன கேள்வி கேட்கிறாங்க அப்படின்னா, திமுக சிம்பிளை மாத்தினது ஒன்றும் அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது கிடையாதுல. நீங்க தமிழ்நாட்டுக்கு போனீங்கன்னா பஸ்ஸா இருக்கட்டும், பஸ் டிக்கெட்டா இருக்கட்டும், எல்லா இடத்துலயுமே ரூ அப்படின்ற சிம்பிள் தானே பயன்படுத்துறாங்க, அதைத்தான் நாங்க பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்களே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இந்த அண்ணாமலை என்ன தெரியுமா சொல்றாரு, இது அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானதோ ஆதரவானதோ இல்லை மேடம், அது பாயிண்ட் இல்லை அப்படின்றாரு. ஏன் அண்ணாமலை அதுதான் பாயிண்ட் இல்லை அப்படின்னா எதற்காக இப்படி தேசிய மீடியா விட்டு கதறீங்க, எதற்காக தேசிய மீடியால போய் இப்படி புலம்புறீங்க, அதற்கு அவசியமே இல்லையே. ஏன்னா அரசியலமைப்பு சட்டத்துல தடை செய்யாத ஒரு விஷயத்த இவங்க செய்யாத போது அதை பற்றி பேச வேண்டிய தேவையே இல்லையே, எதற்காக இப்படி கொந்தளிக்கிறீங்க? இவரே இப்படி சொல்லிட்டு அடுத்து என்ன சொல்றாரு, ஒன்றிய அரசுடைய அதிகாரத்துல இவங்க செயல்படுறாங்க, ருப்பின்றது ஒரு காமன் சிம்பல், ஒன்றிய அரசுக்கு தான் கரன்சி அடிக்கக்கூடிய அதிகாரம் இருக்கு. 2024 ருப்பியுடைய சிம்பலை போட்டுட்டு 2025 மட்டும் எதற்காக மாத்தணும் அப்படின்றாரு இந்த அண்ணாமலை. ஏன் அண்ணாமலை 2024 நீங்க நிதியை கொடுத்துருந்தீங்க அப்படின்னா 2025 நாங்க ஏன் மாத்த போறோம்? அப்ப இதுல இருந்து இவங்க மொழிப்போர் செய்ய விரும்புறாங்கன்றது தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டு மக்களை கொச்சப்படுத்துறாரு. எப்படி கொச்சப்படுத்துறாரு அப்படின்னா,
Tomorrow in all the Tamil brothers and sisters who are serving in the Indian Army, will they have a separate uniform? And will they have a separate uniform written with Tamil letters on their uniforms on the border?
On all the airplanes that is entering into Tamil Nadu airspace, will they paint something else in the fuselage in the body? It is that stupid argument DMK is trying to make now.
அப்ப இந்தியன் ஆர்மியில் இருக்கக்கூடிய அந்த யூனிஃபார்ம்லையும் தமிழ் மொழி இருக்கணும்னு சொல்லுவாங்களா? தமிழ்நாட்டுக்குள்ள நுழையக்கூடிய ஏரோப்ளேன் எல்லாம் தமிழ் மொழியில பெயிண்ட் பண்ணிருக்கணும்னு சொல்லுவீங்களா? இப்படிப்பட்ட வாதத்தை தான் இவங்க வச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இது போன்ற ஸ்டூபிட் ஆர்கியூமெண்ட்டை தான் திமுக வச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுகவை மட்டுமல்லாது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையுமே கொச்சப்படுத்துறாங்க. ஏன்னா திமுக எப்போ அந்த ஆர்கியூமெண்ட்டை வச்சாங்க? அப்ப திமுக வைக்காத ஒரு ஆர்கியூமெண்ட்டை வச்சதாக நீங்க போய் கோடி மீடியால, அதுவும் நேஷனல் மீடியால போய் சொல்றீங்க அப்படின்னா அந்த மீடியாவை பார்க்கக்கூடிய மக்கள் என்ன நினைப்பாங்க? என்னப்பா இந்தியன் ஆர்மியிலேயே இப்படி மாத்தணும்னு சொல்றாங்களா, இவ்வளவு பெரிய பிரிவினைவாதம் பேசுறாங்களா தமிழ்நாட்டு மக்கள் அப்படின்னு சொல்லி நினைக்க மாட்டாங்களா? நீங்களும் தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தானே, உங்களுக்கு தானே அது கெட்ட பேராகும். அப்ப தமிழ்நாட்டு மக்களை யார் எப்படி நினைச்சாலும் பரவாயில்ல, ஒரு பிரிவினைவாதியா நினைச்சாலும் பரவாயில்ல, ராணுவத்தை வைத்து கூட தமிழ்நாட்டு மக்களை நாங்கள் கொச்சப்படுத்துவோம் அப்படின்ற நிலைமைக்கு நீங்க வந்துட்டீங்களா? இப்படி ஒருத்தர் அலோ பண்ணோம்னா ஒவ்வொருத்தரும் தனித்தனியா சிம்பிள் ஆரம்பிச்சாங்கன்னா என்ன பண்றது? தமிழ்நாட்டுக்கு நாளைக்கு பிசினஸ் பண்ணக்கூடிய ஒருத்தர் வர்றாரு, இந்த ரூபா சிம்பிளை பார்த்தா உங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்றாரு. ஏன் நம்மள இந்த ருப்பியுடைய சிம்பிள் லோகோ இருக்கே, அதை 2010 தானே கொண்டு வந்தீங்க. அதற்கு முன்னாடி தமிழ்நாட்டுக்கு வந்த பிசினஸ் மேன்லாம் எதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டாங்க? எப்படி தெரிஞ்சுக்கிட்டாங்களோ அப்பவுமே இப்பவும் தெரிஞ்சுக்கிடுவாங்க. இதுல நாம மன்னிப்பு கேட்டு போயிடணுமா, ஆனா நாம டிஃபெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோமா? இப்படி ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு இவர். உடனே இந்த ஆங்கர் வந்து இன்னொரு கேள்வி கேட்கிறாங்க. இதுதான் இந்தி கைக்கூலி அண்ணாமலை அப்படின்றதுக்கு ஒரு ஆதாரம். என்ன கேள்வி அப்படின்னா, கடந்த சில மாதங்களாவே ஹெட்லைன்ல இந்த லாங்குவேஜ் வார தான் இருந்துகிட்டே இருக்கு. திமுக அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, வட இந்தியர்களை ஒரு ஃபில்த்தியாவும் வட இந்திய மக்களை நாகரிகமற்றவராகவும் அந்த பேச்செல்லாம் இவங்க பேசுறாங்களே, இதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே இந்த அண்ணாமலை என்ன தெரியுமா சொல்றாரு? ஒரு தமிழனா, ஒரு பாரதியனா நான் வந்து என்னுடைய தலையை அவமானத்தால தொங்க போடுறேன் அப்படின்றாரு.
Madam, I hang my head in shame. One as a Tamilian, one as a Bharatian.
வட இந்தியர்களை இப்படி கொச்சையாக பேசுவது எங்கள் மீது ஒரு தவறான வெளிச்சத்தை ஏற்படுத்துது. இதெல்லாம் திமுகவுடைய சிந்தனை. திமுகவுடைய சிந்தனை எல்லாம் பார்வையெல்லாம் தமிழருடைய சிந்தனையா இருக்காது. தமிழ்நாட்டு மக்கள் வந்து ஒரு நல்லாட்சி பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் திமுக ஓட்டு போட்டிருக்காங்களே தவிர உங்க சிந்தனையை திணிப்பதற்கு இல்லை அப்படின்றாரு இந்த அண்ணாமலை. அதாவது வட இந்தியர்களை ஃபில்த்தி அப்படின்னும் நாகரிகமற்றவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நாம சொல்லவே இல்லை. ஆனா சொல்லாத ஒரு விஷயத்தை இந்த ஆங்கர் வந்து கேள்வி கேட்கிறாங்க. இந்த ஆங்கர் கேள்வி கேட்டு அண்ணாமலை என்ன கேட்டிருக்கணும்? யார் அப்படி சொன்னா, எந்த இடத்துல சொன்னாங்க, தமிழ்நாட்டு மக்கள் அப்படி சொல்லக்கூடியவர்கள் இல்லை அப்படின்னு சொல்லி தானே வாதம் வச்சிருக்கணும். ஆனா வட இந்தியர்களை அப்படி கொச்சப்படுத்துறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவமானத்தால இவர் தலையை தொங்க போடுறாராம். ஏன் அண்ணாமலை, உங்களுடைய ஒன்றிய கல்வித்துறை அமைச்சரான தர்மேந்திர பிரதான் பார்லிமெண்ட்ல வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டு மக்களையும் தமிழ்நாட்டு மக்களால் தேர்வு செய்யப்பட்ட தமிழ்நாட்டு எம்பிக்களையும் பார்த்து அன்சிவிலைஸ்டு அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தையை பயன்படுத்தினாரு, நாகரிகமற்றவர்னு சொன்னாங்களே, அப்ப இப்ப மாதிரி நீங்க கொந்தளிச்சீங்களா? இப்ப நீங்க வட இந்தியர்களுக்காக தலையை தொங்க போடுறேன்னு சொல்றீங்களா அவமானத்துல, அது மாதிரி தலையை தொங்க போட்டீங்களா? இல்லையே. என்ன சொன்னீங்க? தர்மேந்திர பிரதான் சொன்னதுல என்ன தப்பு அப்படின்னு சொன்னீங்க. உங்களுடைய கொலிக்கான எல் முருகன் அவர் என்ன சொன்னாரு? இப்பதான் தர்மேந்திர பிரதான் சரியான பதிலடியை கொடுத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு வெக்கமே இல்லாம தர்மேந்திர பிரதானுக்கு ஆதரவாக தானே பேசுனீங்க. அப்ப தமிழ்நாட்டு மக்களை அன்சிவிலைஸ்டு சொல்லும் போதும், தமிழ்நாட்டு மக்களால் தேர்வு செய்யப்பட்ட எம்பிக்களை அன்சிவிலைஸ்டு சொல்லும் போதும் உங்களுக்கு அவமானத்துல தலையை தொங்க போட்டிருக்கணுமா இல்லையா? ஆனா அப்ப போடாம வட இந்திய மக்களை சொன்னதாக சொன்ன உடனே நீங்க தலையை தொங்க போடுறீங்க அப்படின்னா நீங்க ஒரு இந்திக்கு கூஜா தூக்குறவர், இந்தியோடைய கைக்கூலி, வட இந்திய கைக்கூலி அப்படின்னு சொல்வதில் என்ன தப்பு இருக்கு? அப்போ எவ்வளவு திமிராக ஆணவமாக தமிழ்நாட்டு மக்களை அடகு வைக்கக்கூடிய வேலையை நீங்க அந்த கோடி மீடியாவில் போய் பண்ணிருக்கிறீங்க அப்படின்றதுக்கு இதுவே சாட்சி இல்லையா? இதுல வெக்கமே இல்லாம 2026 தேர்தல் திமுகவை திருப்பி அடிக்கும்ன்றீங்க. யாரை திருப்பி அடிக்க போறாங்கன்றத தமிழ்நாட்டு மக்கள் 2026 சொல்லதான் போறாங்க. இப்படி மோசமாக அண்ணாமலை பேச ஆங்கர் இன்னொரு கேள்வி கேட்கிறாரு. என்ன கேட்கிறாரு? கடந்த 6 நாட்களாக ஹெட்லைன்ஸை டாமினேட் பண்றது திமுகவுடைய அரசியல் தான். திமுக ஒரு சென்சிட்டிவான விஷயத்தை கையில் எடுத்திருக்கு அப்படின்னு சொல்லி பாக்குறீங்களா? இந்த விஷயத்தை மக்கள் சென்சிட்டிவா பாக்குறாங்களா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்கிறாங்க. உடனே இந்த அண்ணாமலை, நோ மேடம், மக்கள்லாம் சென்சிட்டிவாலாம் பார்க்கல, என்னுடைய அப்பா என்னுடைய தாத்தாவே இந்தி திணிப்புக்கு எதிராக போராடியவர்கள் தான். 1965 என்னுடைய குடும்பமே இந்தி திணிப்புக்கு எதிராக போராடினாங்கன்றாரு இந்த அண்ணாமலை.
Ma'am, my father, my grandfather were against Hindi imposition 1965. My own family was against Hindi imposition 1965.
அப்ப இந்தி திணிப்புக்கு எதிராக போராடிய குமரி ஆனந்தனுடைய மகள் தமிழிசை இன்னைக்கு இந்திக்கு எப்படி கூஜா தூக்குறாரோ அதே போலதான் அண்ணாமலையுடைய குடும்பம் இந்தி திணிப்புக்கு எதிராக போராடி இருக்கு. ஆனா அண்ணாமலையோ இந்திக்கு கூஜா தூக்கிக்கிட்டு இருக்க வேலையை செய்யறாரு. இதன் மூலமாக என்ன தெரிய வருது? தாய் தந்தையர் எப்படி இருந்தாலும் ஒருத்தர் bjpல போய் சேர்ந்துட்டாவே தமிழ்நாட்டுக்கு எதிராக, தமிழ்நாட்டு மக்களுடைய நலனுக்கு எதிராக மாறிடுவாங்க அப்படின்றதுக்கு இந்த தமிழிசையும் அண்ணாமலையும் ஆகச்சிறந்த உதாரணமா இருக்கிறாங்க. இப்படி தன்னுடைய குடும்பத்தை சொல்லிட்டு இந்த அண்ணாமலை என்ன சொல்றாரு? ஏன் அன்னைக்கு அவங்க போராடுனாங்க? ஏன்னா அது உண்மையான இந்தி திணிப்பு. இப்பதான் இந்தி திணிப்பே இல்லையே, அப்புறம் ஏன் போராடுறாங்க? திமுக இன்னும் 1965 சாப்ட்வேர்ல இருக்கிறாங்க. மக்கள் வாலண்டியராக இந்திய கற்றுக்கொண்டிருக்கிறாங்க. தன்னுடைய தினசரி வாழ்க்கையில ஒரு முக்கியமான மொழியாக இந்தி மொழியை அவங்க நினைக்கிறாங்க அப்படின்றாரு. என்ன அண்ணாமலை, தமிழ்நாட்டு மக்களை இப்படி போய் நீங்க வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்களே, உங்ககிட்ட தமிழ்நாட்டு மக்கள் என்னுடைய தினசரி வாழ்க்கையில இந்தி தேவைன்னு சொன்னாங்களா? இந்தி கத்துக்கிட்டு தமிழ்நாட்டு மக்களால தினசரி வாழ்க்கையில என்ன பயன்படுத்த முடியும்? யார்கிட்ட போய் பேச முடியும்? இப்படி பச்சையா இந்திக்கு ஆதரவாக தமிழ்நாட்டு மக்கள் இருப்பதை போல கோடி மீடியாவில தேசிய மீடியாவில போய் பேசுறீங்களே அண்ணாமலை, தமிழ்நாட்டு மக்களை இதை விட யாரும் அவமானப்படுத்திட முடியாது. இவ்வளவு நேரம் தமிழ்நாட்டு மக்களை கடிச்சு வச்சது பத்தாம தந்தை பெரியாரை கடிக்க வைக்கக்கூடிய வேலையில அடுத்து அந்த அண்ணாமலை ஈடுபடுறாரு. ஆங்கர் கேள்வி கேட்கிறாங்க, என்ன அப்படின்னா, நிர்மலா சீதாராமன் பார்லிமெண்ட்ல தமிழ் மொழியை காட்டுமுராண்டி சொன்னவரை திமுக போட்டோ வச்சு வணங்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்களே, அது உண்மைதானா? ஏன்னா இவங்க அந்த கான்டெக்ஸ்ட் என்ன அப்படின்றத புரிஞ்சுக்கிறாம நிர்மலா பேசுறாங்கன்னு சொல்லிட்டு திமுகவினர் சொல்றாங்களே அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்க இந்த அண்ணாமலை என்ன சொல்றாரு? இல்ல இல்ல மேடம், இல்ல, அந்த கான்டெக்ஸ்ட் சரிதான், அதெல்லாம் தப்பாலாம் சொல்லல. பெரியார் தமிழ் மொழியை மட்டும் சொல்லல, திருக்குறளை எதோட ஒப்பிட்டாரு தெரியுமா? அதெல்லாம் தேசிய மீடியாவில மிகப்பெரிய மீடியாக்கள் முன்புலாம் அந்த வார்த்தையெல்லாம் என்னால சொல்லவே முடியாது. அப்படிப்பட்ட வார்த்தையை பெரியார்லாம் பயன்படுத்தி இருக்கிறார் மேடம். திருவள்ளுவரை பார்த்து ஆரியனுடைய கைக்கூலின்னாரு. பெரியார் பத்தி நிர்மலா சீதாராமன் சொன்னது ஒரு நுனி மட்டும்தான், அதை விட மோசமாலாம் இந்த பெரியார் அவர்கள் பேசியிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அண்ணாமலை பேசுறாருங்க. இப்படியே பேசிட்டு என்ன சொல்றாரு? பெரியார் அவங்கள கடவுளா நினைக்கிறாங்களோ இல்ல பெரியார் அவங்க தலைவரா நினைக்கிறாங்களோ கொள்கையா நினைக்கிறாங்களோ அதெல்லாம் அவங்களுடைய விருப்பம். நான் அதை பத்தி எல்லாம் பேச விரும்பல, அதை அவங்க எப்படி விட்டாலும் நினைச்சிட்டு போயிட்டேன். எனக்கு பெரியார் கிட்ட கருத்து வேறுபாடுகள் இருக்கு, நான் அதை பத்தி பேச விரும்பலன்னு சொல்லிட்டு திரும்பவும் பெரியார தமிழ் மொழியை காட்டுமுராண்டி சொல்லிட்டாரு. திருக்குறளை வந்து ரொம்ப மோசமானதோட ஒப்பிட்டு பேசிட்டாரு, திருவள்ளுவரை கொச்சப்படுத்தினாரு. அதற்கெல்லாம் மெயினான காரணம் என்ன? ஆன்மீகம் தமிழ் மொழியில் இருப்பதுதான் பெரியாருடைய கண்ணை உறுத்துது. அதனாலதான் பெரியார் தமிழ் மொழியை அப்படி பேசினாருன்னு சொல்றாரு இந்த அண்ணாமலை. அண்ணாமலை இதற்கெல்லாம் விளக்கம் கொடுத்து எங்களுடைய வாயை வலிச்சு போச்சு. தமிழ் மொழி காட்டுமிராண்டி மொழின்னு சொன்னதற்கு மெயினான காரணம் என்னப்பா, புராண கதைகளையும் இதையும் மொழிபெயர்த்துக்கிட்டு அந்த இதை வச்சு போற்றி புகழ்ந்துட்டு இருக்கிறீங்களே, விஞ்ஞானமும் அறிவியலும் எவ்வளவு போயிட்டு இருக்கு, ஆதி மொழின்றீங்க, அந்த மொழியை விஞ்ஞானத்திலையும் அறிவியலையும் பயன்படுத்தி முன்னேறுங்கப்பா, அப்படி பண்ணுங்கப்பா, இன்னும் காட்டுமிராண்டியாவே இருக்கிறீங்களப்பா அப்படின்னு சொன்னதை காட்டுமிராண்டி மொழின்னு சொல்லிட்டதாக அப்படி திருச்சி பேசி அவர் சொன்ன கான்டெக்ஸ்டே மாத்தி பேசிட்டு இருக்கீங்க. ஆனா நீசபாச அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் மொழியை கொச்சப்படுத்தினவரை பத்தி நீங்க கடைசி வரைக்கும் வாய் திறக்க மாட்டீங்க. திருவள்ளுவரை திருக்குறளை கொச்சப்படுத்தினாரு நீங்களே, திருக்குறளுக்கு தனி மாநாடு நடத்தினவர் தான் தந்தை பெரியார். உங்களுடைய பார்ப்பனர்கள் மொழிபெயர்த்த அந்த மொழிபெயர்ப்பை தாண்டி கலைஞர்ல இருந்து பல்வேறு தலைவர்கள் திருக்குறளுக்கு உரைநடையே எழுத ஆரம்பிச்சாங்க. அப்படிப்பட்ட ஒரு சேவையை திருக்குறளுக்கு பண்ணவர் தான் தந்தை பெரியார். ஆனா தேசிய மீடியாவில போய் உங்களுடைய பெரியார் வெறுப்பை நீங்க காட்டிக்கிட்டு இருக்கிறீங்க. ஏன் நம்மள இடஒதுக்கீடுல தானே நீங்க படிச்சீங்க, இடஒதுக்கீடுல தானே உங்களுக்கு ஐஐஎம்ல இடம் கிடைச்சிச்சு, இடஒதுக்கீடுல தானே ஐபிஎஸ் ஆனீங்க. அந்த இடஒதுக்கீடுக்காக போராடினவரே தந்தை பெரியார் தான். அப்ப இந்த 9 நிமிட வீடியோல தமிழ்நாட்டு மக்களை மிக கொச்சையாக அண்ணாமலை தேசிய மீடியாவில அம்பலப்படுத்துறாரு. இந்தி மொழியை தினசரி வாழ்க்கையில கத்துக்கிறோம்னு நினைப்பதாக தமிழ்நாட்டு மக்கள் மீது ஒரு சாயத்தை பூசுறாரு. தமிழ்நாட்டு மக்கள் ராணுவத்துல தமிழ் மொழிக்கு இடம் கொடுங்க, யூனிஃபார்மை மாத்துங்க, ஏரோப்ளேன் உள்ள நுழையினா கூட தமிழ் மொழியில பெயிண்ட் அடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்வதாக சொல்றாரு. ஆனா தமிழ் மொழிக்கு எதிராக, தமிழர்களுக்கு எதிராக பேசிய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதானை கண்டிக்காம வட இந்தியர்களை தமிழ்நாட்டு மக்கள் கொச்சைப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆங்கர் சொன்ன உடனே தலையை தொங்கப்பட்டாரு இந்த அண்ணாமலை. அண்ணாமலை, இந்த 9 நிமிட வீடியோவே போதும். நீங்க ஒரு ஆரிய கைக்கூலி, நீங்க ஒரு இந்திய கைக்கூலி, நீங்க ஒரு சமஸ்கிருத கைக்கூலி, வடநாட்டு கைக்கூலின்னு சொல்றதுக்கு. சரி, அண்ணாமலை கதை இது, அவர் எப்பயுமே அப்படிதான் பேசுவாரு, அதை புறந்தள்ளுவோம். ஆனா தமிழ்நாட்டை சேர்ந்த பத்திரிகையாளர்களும் தமிழ்நாட்டுடைய பிரதிநிதித்துவவாதிகளாக போனவர்களும் கோடி மீடியாவை இறங்கி சம்பவம் பண்ணாங்கன்னு சொன்னாங்கல்ல, அதை பார்த்துடலாம். முதல்ல ஒரு தமிழர், அதாவது எந்த மீடியான்னு தெரியல, ஃபேஸ்புக்கில் தான் அந்த வீடியோ வந்து பரவச்சு, அவருடைய பேரும் என்னால் கண்டுபிடிக்க முடியல.
அந்த மீடியாவுடைய ஆங்கர் என்ன கேள்வி கேட்கிறாரு அப்படின்னா, ஒரு ஃபாரின் கம்பெனி தமிழ்நாட்டுக்குள்ள வருது, தமிழ்நாட்டு அரசுடைய ஒப்பந்தம் போடவே நினைக்கிறாங்க, அப்போ இந்த ரூ அப்படின்ற சிம்பிளை பயன்படுத்துவீங்களா இல்ல ருப்பியுடைய அந்த சிம்பிளை பயன்படுத்துவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. இந்த கேள்வியை நான் உங்ககிட்ட திருப்பி கேட்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்த உடனே சம்பவம் பண்ண அந்த தமிழர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒவ்வொரு நோட்லையுமே 22 அபிஷியல் லாங்குவேஜ் இருக்கு, இந்த லாங்குவேஜ் இந்த சிம்பிளை தான் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் சட்டத்துல எதுவும் சட்டம் இருக்கா? அப்படி எந்த சட்டமும் கூறலையே. ஆர்டிகல் 341 இருந்து ஆர்டிகல் 351 என்ன சொல்லுது? ஒவ்வொரு மொழிக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும்னு சொல்லுது, ஒவ்வொரு ரீஜியனுக்கும் ரெஸ்பெக்ட் பண்ணணும்னு சொல்லுது. அப்படி ஒன்றிய அரசு நடந்துக்கிறாங்களா? இந்திய ஏன் எங்களுக்கு திணிக்கிறீங்க இப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு விஷயத்த சொல்றாரு. அதான் மிகப்பெரிய சம்பவம், இது வரைக்கும் யாருமே அது பேசலங்க, நல்ல தரமான பாயிண்ட் அது. என்ன சொல்றாரு அப்படின்னா,
Tamil Nadu has been vehemently made sure that you run an English channel now because the Hindi imposition, when the Official Languages Act was being promulgated way back in 1947 after the independence, Tamil Nadu stood strong to make sure that English became another official language other than Hindi.
இன்னைக்கு இங்கிலீஷ் சேனல் நீங்க நடத்திக்கிட்டு இருக்கிறீங்களே, இந்த இங்கிலீஷ் சேனல் நீங்க நடத்துவதற்கு மெயின் காரணமே அன்னைக்கு நாங்க இந்தி திணிப்புக்கு எதிராக போராடி இங்கிலீஷையுமே ஒரு அபிஷியல் லாங்குவேஜாக செகண்ட் லாங்குவேஜாக அறிவிக்க வச்சோம். அதனாலதான் நீங்க இங்கிலீஷ் சேனல் நடத்திக்கிட்டு இருக்கீங்க. அப்ப இங்கிலீஷ் சேனல் நீங்க நடத்துவதற்கு மெயின் காரணமே தமிழர்கள் நாங்க போராடுறதுனாலதான் அப்படின்னு சொல்லிட்டு வாய் அடைச்சாரு அந்த ஆங்கரை. உண்மையிலேயே தரமான பாயிண்ட்டுங்க. அதுக்கப்புறம் மிரர் now அப்படின்ற ஒரு சேனல், அதுல தமிழ்நாட்டுடைய பத்திரிகையாளரான மாதவன் நாராயணன் அவர் இறங்கி மிகப்பெரிய ஒரு சம்பவத்தை பண்ணிட்டாரு. காந்திஜி அவர்கள் பிரிட்டிஷ் ஆடை தான் அணிஞ்சிட்டு இருந்தாரு, கோட் சூட் தான் போட்டுக்கிட்டு இருந்தாரு. எப்ப கோட் சூட்ல இருந்து கதராடைக்கு மாறினாரு? பிரிட்டிஷ் அரசு இந்தியர்களுக்கு ஒரு அநீதியை கொடுக்குறாங்க அப்படின்றக்காண்டி தானே ஒரு சிம்பாலிக்கா தான் அந்த ஆடை மாற்றத்தை பண்ணாரு. உப்பை ஏன் அவர் வந்து போராட்ட வடிவமா தேர்ந்தெடுத்தாரு? ஒரு சிம்பாலிக்கா தானே தேர்ந்தெடுத்தாரு. அதே போன்ற ஒரு சிம்பாலிக்கான ஒரு வடிவத்தை ஒரு போராட்டத்துக்கு கொண்டு வரணும் அப்படின்றக்காண்டி தான் ரூ அப்படின்ற சிம்பலை திமுக பயன்படுத்துது. இன்னைக்கு ரூன்ற சிம்பலை இப்ப பயன்படுத்துறீங்க, போன வருஷம் ஏன் பயன்படுத்தல அப்படின்னு சொல்லி கேட்கறீங்களே, இதே கேள்வியை bjp பார்த்து கேட்பீங்களா? ஏன்னா இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்துடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய யோகி ஆதித்யநாத் அவர் அலகாபாத்தை பிரக்யாராஜ் அப்படின்னு சொல்லி மாத்திருக்கிறாரு. ஏன் வாஜ்பாய் காலத்துல 2001 மாத்தல அப்படின்னு சொல்லிட்டு போய் கேட்க முடியுமா? கேட்க முடியாதுல. அப்ப bjp இப்போ ஒரு நகரத்துடைய பெயரை மாற்றுவதற்கும் திமுக இப்போ ஒரு சிம்பலை வந்து மாற்றுவதற்கும் பொருந்தி போகுதுல. அப்ப bjp கேள்வி கேட்டுட்டு திமுக கேள்வி அப்படின்னு சொல்லிட்டு வட இந்தியர்கள் முதல்ல இந்திய சமூக வரலாறை படிக்கணும் அப்படின்னு சொல்றாரு. முதல்ல எல்லா மக்களையும் மதிக்க கத்துக்குங்க. தமிழ்நாட்டு மக்களும் தமிழ்நாடு அரசும் நீங்க பண்ண விஷயத்திற்கு எதிர்வினை தான் ஆட்டுறாங்க. ஆக்ஷனுக்கு ரியாக்ஷன் தான் கொடுக்குறாங்களே தவிர அவங்க ஆக்ஷன் பண்ணல. அப்ப நீங்க கொஸ்டின் பண்ண வேண்டியது ஆக்ஷன் பண்ணவங்களான தவிர ரியாக்ஷன் பண்ணவங்களை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நெத்தி அடியாக அவர் பதில் கொடுத்திருந்தாரு. அது மிகப்பெரிய அளவுல வைரலா பரவிக்கிட்டு இருக்கு. அப்ப இந்த கோடி மீடியா எப்படியாவது தமிழ்நாட்டை ஒரு பிரிவினைவாத மாநிலம், எப்படியாவது தமிழ்நாடு அரசை ஒரு பிரிவினை கேட்கக்கூடிய ஒரு அரசு, அவங்க ஒரு மோசமானவங்க, ஒரு அர்பன் நக்சல் அப்படின்ற ஒரு பார்வையை வட இந்திய மக்களுக்கு ஏற்படுத்த நினைச்சாங்க, துடிச்சாங்க. modi அரசு தான் அதை ஏவி விட்டுருக்கணும். ஏன்னா இவங்க பண்ற அந்த மொழிப்போர் என்பது நாளைக்கு வட இந்தியாலே வந்துருச்சு அப்படின்னா அவங்க எனக்கு அவாதி மொழி எங்க, போஜ்புரி மொழி எங்க, மைத்திலி மொழி எங்க, ராஜஸ்தானி மொழி எங்க, சத்தீஸ்கரி மொழி எங்க அப்படின்னு சொல்லி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நம்ம பொழப்பு சிரிச்சு போயிரும். அப்படின்றக்காண்டி தான் அவசர அவசரமாக தமிழ்நாட்டு மக்கள்னாவே ஒரு மோசமானவன்ற ஒரு பிம்பத்தை வட இந்தியர்களுக்கு திணிக்கணும் என்ற ஒற்றை காரணத்துக்காகவே இந்த கோடி மீடியாக்கள் முயற்சி பண்றாங்க. ஆனா கோடி மீடியாக்களுடைய பேனலுக்குள்ளே நுழைஞ்சு தமிழ்நாட்டு பத்திரிகையாளர்களும் தமிழ்நாட்டுடைய பிரதிநிதிகளும் சம்பவம் பண்ணி அதை முறியடிச்சிருக்கிறாங்க. தமிழ்நாட்டு மக்கள் உங்க கோடி மீடியாவை ஒரு நாளும் பார்த்ததில்லை. ஆனா தமிழ்நாட்டு மக்களை சீண்டுனீங்க, இன்னைக்கு பேனலுக்குள்ள நுழைஞ்சு சம்பவம் பண்றாங்க. நீங்க வெளியிடக்கூடிய வீடியோவில் வரக்கூடிய கமெண்ட்லயும் போய் தமிழர்களை தான் ஆதிக்கம் செலுத்தி உங்களை அம்பலப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாட்டை சீண்டுனா இதுதான் நடக்கும். நன்றி.